Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள். உன் வாழ்க்கையில் உன் கனவுகள் எல்லாவற்றையும் இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். அவற்றை எல்லாம் உனக்கு தகுந்த நேரத்தில் நிஜமாய் அதை நிறைவாக்கி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தில் அலங்கரிக்கப் போகிறேன். அதற்கு நீ கொஞ்சம் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகிறேன். அந்த வாய்ப்பை நீ எப்படி பயன்படுத்துவது என்று உன்னுடன் நான் இருந்து அதை பக்குவமாக உனக்கு பயிற்றுவிக்கப் போகிறேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உன்னை பின்னுக்கும் தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உன்னுள் முன்னேற வேண்டும் என்றாய் எண்ணம் தீயாய் எரிவதை பார்க்கிறேன். ஆனால் விதி என்னும் காற்றால் அது அங்குமிங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதோ உன்னை பக்குவப்படுத்தவே இந்த சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கலங்க வேண்டும்? இதற்குள் நீ போராடி அழுகையும் துன்பமும் வந்தபோதிலும் என் நாமத்தை உச்சரித்து சற்று தெளிவடைந்தாய், ஓம் சாய்ராம் என்று. அந்த தருணத்தில் என்னிடம் நீ சிறு குழந்தையாகவே ஆகிவிட்டாய். மாயையும் உன் விதியும் உன்னை ஆட்டி வைக்கும்போது நீ கலங்குவதை பார்த்து இந்த சாய்பாபாவின் மனம் துடிக்கிறது. இனி உன்னை கலங்க விடமாட்டேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் காட்டுத்தீயாய் உருவெடுக்கும். அந்த என்னாலும் அணைக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நீ என்னை உணர்வாய். உன் விதியை நான் மாற்றுவேன். நிச்சயமாக நிழலாக என்றும் உனக்கு நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து மட்டும் செயல்பட்டு கொண்டே இரு. உன்னை தினமும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் எண்ணங்கள் எல்லாம் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை நான் கூறிக்கொண்டுதான் வருகிறேன். உன் வீட்டில் பாதுகாவலனாயிருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை உங்கள் குடும்பத்தோரும் எல்லோரையும் காப்பாற்றி வருகிறேன். இதோ இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டு வருகிறேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக பரிசாக அளிப்பேன். என்றுமே உன்னை அநியாயத்தில் வீழ்ந்து மூழ்க விடாமல் சத்தியம் தர்மத்தை மட்டுமே உன் மனதில் புகுத்துவேன் செல்லமே.
எப்பொழுதுமே சாயப்பாவே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் நல்லதை செய்ய மாட்டேனா? சொல் பார்க்கலாம். இதோ ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்று நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். புரிகிறதா? ஆனால் நடப்பதை மட்டும் நான் உனக்கு கூறுவேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறந்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை மிகப்பெரியது. ஆம் செல்லமே, எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை தொலைத்து காயப்படுத்துகின்றான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை சாயப்பா என்று சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான். உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சி செய்யாதே. அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதுபோல மௌனத்தையும் கற்றுக்கொள். ஆம் செல்லமே, பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். புரிகிறதா? நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து ஏன் பயப்படுகின்றாய்? பயம் வேண்டாம் என் செல்லமே, நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன். ஆம், அது மிகவும் அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே. உன் சங்கடங்களை போக்கவும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கவும் இந்த சாயப்பா மட்டுமேதான், என்னால் மட்டுமேதான் முடியும் என நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ எடுக்கும் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதம் என்ன தெரியுமா? விமர்சனம். அதை தடுக்க வேண்டிய ஆயுதம் என்ன தெரியுமா? புன்னகை. ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? கூடியவரை எல்லோரிடமும் புன்னகையோடு வாழ்க்கையை வாழ நினைத்து பழகிக்கொள். நம் வாழ்வில் குறுக்கிடும் ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை நிச்சயமாக கற்றுத்தருகிறதல்லவா? உன்னை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக நிற்பதுவே உன் வெற்றி.
புரிகிறதா? நாம் அன்பு கொண்ட நெஞ்சங்களும் நம்மை வெறுக்கும் தருணத்தில் புரிகின்றது. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யும் கெட்ட செயல்களின் பலன்கள் உடல் நோயாக மனதில் துன்பமெடுத்து வாட்டும். ஆகவே நம்மை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு அதீதமாக அன்பை காட்டு. அதுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனை. நம்மை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு அதீதமாக உன் அன்பை காட்டு. அதுதான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. துன்பங்கள் யாருக்குமே சொந்தமில்லை, இன்பங்கள் யாருக்கும் நிரந்தரமில்லை. இவை இரண்டும் மாறி மாறி வரத்தான் செய்யும் வாழ்க்கையில். மகிழ்ச்சியோடு கடக்க பழகிக்கொள். எந்த ஒரு தருணத்திலும் எது கிடைக்கின்றதோ அதை மனதார கேட்டு இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளமானோர் இங்கு இருக்கின்றனர். நிறைய பேர் இருக்கின்றார்கள். நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, நீ செய்வது எது என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நியாயமாக செய். சாயப்பா சாயப்பா என்று என்னுடைய நாமத்தை கூறும் உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். உனக்காக நீ நினைத்த காரியத்தோடு மேலும் உனக்கான ஒரு அதிர்ஷ்டம் கொடுத்து உன் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க போகிறேன். நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை கேட்டு சற்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் நடந்தால், நம்பிக்கை பொறுமை தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்க பூமியாக மாறிவிடும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.